匈질! 본격 <sindii> <inhtor Idol> ആ 29 ന്റെ ಡೈ ಎರಡು ರೂಪಾಯಿ ಎಣ್ಣೆ ರೂಪಾಯಿ ತೊಂಬತ್ತು ರೂಪಾಯಿ ರೂಪಾಯಿ ಐದು ರೂಪಾಯಿ ಪದ ರೂಪಾಯಿ ಪದೈದು ರೂಪಾಯಿ ಪದೈ ರೂಪಾಯಿ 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 ನಂಬರ್ ಒನ್ ಕಾಯಿಲ್ರ ಇವಾಗ முப்ப <tellan> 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 ઉપર রাস্তা 25 રાય ઉપર রাস্তা 25 રાય ઉપર রাস্তা જા જાસવાં 25 રાયના અંતે એને 30 રાય 25 અંતે ના આ 100 રૂપિયો 5 રૂપિયો 5 રૂપિયો ಇನ್ನೂರ ಪದ ರೂಪಾಯಿ ಪದೈದು ರೂಪಾಯಿ ನಲ್ಪಾಯ ನಲ್ಪಾಯಿ ಯಾವ ರೂಪಾಯಿ ಅರವರು ಅರವಾಯಿ ಅರ இநட்ட யபைய அரவையா அறுவய அறுவை ஐபையா டெபை ஐது டெபை ஐது டெபை ஐது எண்பை எண்பை இல்ல முதலாண்டே ஏசி எந்த பிட்டு எந்த ரப்பாவ அரவ அரவையா அரவையா அறுவ டெபயா டெபயா அறுவையிட்டே அரவையா டெபயா டெபையா டெபயா டெபையா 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 காயில் நம்பர் உங்க டெபயா எண்பை எண்பய்யா எண்பை தம்பையா தொம்பையா தொம்பையா தம்பையா தொம்பையா ஏவா உண்டா தம்பைக்கா எண்பைனா எது எண்பை எண்பயா எண்பை தம்பையா தொம்பையாம்ப கெட்டத்துவம் கொட்டி சம்பின